Hi, T N P S C new syllabus ரிலேட்டடாக பிவைக்யூ ஒன் பை ஒன் பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற டாபிக் நகர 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 வேறுபாடுகள். ஸோ இது வந்து நமக்கு வந்து மோஸ்ட்லி இந்த மூணு மூணு சுழினா ரெண்டு சுழினான்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து நமக்கு வந்து கொஷின் ஏரியாவாக இருக்கும். ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தின் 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 தின். இந்த தின் என்றது வந்து வலிமை. ஸோ திண்மை வலிமை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு சுழின் வந்து உன் தின்னு அப்படி சொல்ல உண்ணு அந்த மீனிங்கு. அடுத்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து பிழையற்ற தொடரை கண்டறி. கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மன மகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு எங்கெல்லாம் வந்து மிஸ்டேக் இருக்கவங்க கண்டுபிடிக்க முடிஞ்சால் அதை வச்சு ஒமிட் பண்ணிடலாம். ஸோ கண்ணன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை. ஸோ மணமக்களை இங்கே இதில் ராங்காக இருக்குது. அடுத்ததில் நம்ம பார்க்கும்போது திருமணம், இதில் நான் வந்து ராங்காக இருக்குது. திருமணம் சொல்லி மோஸ்ட்லி நமக்கு தெரியும் மூணு சொல்லி நான் தான் வரும் கரெக்டாக. ஸோ லாஸ்ட்டில் பார்க்க மனமகிழ்ச்சின்னும் போது மூணு சொல்லி நான் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றுத்துலேயே ஒன்று ஒன்று வந்து ராங்காக இருக்குது. ஏ மட்டும்தான் கரெக்ட் ஆப்ஷனாக இருக்குது. அடுத்து ஆணி ஆணி. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க ஆணி எழுத்தாணி. எழுத்தாணி அப்படின்னா இரும்பு துண்டாலான ஆணி, அந்த மீனிங்கும் வரும். ரெண்டு சொல்லி நீ வர ஆணி வந்து தமிழ் மாதம், ஆணி மாதம் வந்து குறிக்கிறது. ஸோ ஆப்ஷன் ஏ எழுத்தாணி மாதம். நெக்ஸ்ட் ஒன். ஸோ இங்கே வந்து ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு வந்து சரியான பொருளை எழுதுக. ஆப்ஷன் பி என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. மனம் நம்ம ஸ்மெல்லை குறிக்கவும் மூணு சொல்லி நான் தான் வரும். இல்லை மனம் இந்த ரெண்டு சொல்லி நான் வரும். நமக்கு என்னென்னா உள்ளத்தை குறிக்குது. இங்கே மனம் கரெக்டாக இருக்குது. பட் இங்கே நான் பாருங்கள் வீசினேன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் வர நான் இது மோஸ்ட்லி வந்து நமக்கு வந்து எண்டிங்கில் வரவே வராது நம்ம பார்த்த வேர்டு வரைக்கும். ஸோ இதை வச்சு இதை கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ பார்க்கும்போது ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு வானம் வானம். ஸோ இது நமக்கு புக்கில் இருக்கிறது தான். வானம் ஃபர்ஸ்ட் இருக்க வானம் வந்து ஆகாயம், ஸ்கையை குறிக்கிறது. ஸோ ஒன்று தெரிஞ்சாலும் வந்து கிளிக் பண்ணிடலாம். இது என்னன்னா வெடி, பட்டாசு வெடி, அதை குறிக்கிறது மூணு சொல்லினா. திணை திணை. ஸோ திணை ஒழுக்கம் மீனிங் உயர்திணை அக்ரிணை சொல்ல அது எண்டிங் நம்ம பார்க்கும்போது மூணு சொல்லினா தான் வரும். இந்த திணை வந்து தானிய வகைகள், சிறு தானியம் வந்து திணை வகைகள் சொல்லுவோம்ல, அந்த தானியத்தை வந்து குறிக்கிறது. அடுத்து நம்ம மேலே பார்த்தோம்னா அதே லைன் தான். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. ஸோ என் மனம் வீசின, இதுக்கு என்னென்ன நான் வரும் தெரிஞ்சிச்சுன்னா போதும். அடுத்து பனி பனி. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க பனி என்னென்னா குளிர்ச்சி, பனிக்காலம், ஸ்னோவை குறிக்கிறது. அடுத்த பனி என்னென்னா ஒர்க்கு, வேலையை குறிக்கிறது. ஸோ பனி பனி, ஆப்ஷன் சி கரெக்ட் ஆன்சர். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குக. இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. ஸோ இகழ்ந்தால் பார்க்கும்போது இழ் நமக்கு இங்கே மாறி இருக்கு. இதில் இறந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும் இறந்து இந்த ஸ்பெல்லிங் வராது. அடுத்து நம்ம லாஸ்ட் ஒன் பார்க்கும்போது என் மனம், மனம் போது இது வராது. ஓகே, மனம் கரெக்டு. ஸோ லாஸ்ட் வந்து இறந்து தான் தப்பாக இருக்குது. ஆப்ஷன் பி வந்து கரெக்டாக இருக்குது ஸ்பெல்லிங்.
பிழையற்ற தொடர் தேர் திருவிழாவிற்கு சென்றனர். ஸோ சென்றனர் ரெண்டு சொல்லி தான் வரும். நமக்கு இங்கே மூணு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து நமக்கு தெரிஞ்சிச்சு ராங்காக இருக்குது. இதுவும் ராங்கு, இதுவும் ராங்கு. பிழையற்ற தொடர் ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு சரியான தொடர். நான் ஊன் உண்ணும் வழக்கத்தை விட்டு விட்டேன். ஸோ இங்கே ஊன்றது வந்து என்னென்னா இறைச்சியை குறிக்கிறது. ஸோ ஊன்னும் போது நமக்கு ரெண்டு சொல்லி இன் வரும். அப்போ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது தவறாக கொடுத்துருக்காங்க. அடுத்து உண்ணும் சாப்பிடும் போது என்னென்னா மூணு சொல்லி உண்ணா மூணு சொல்லி தான் வரணும். இதில் பார்க்கும்போது இது தவறாக இருக்குது. வழக்கம் ழா தமிழுக்கு வரலா வரும். ஸோ ஆப்ஷன் பி தான் இதில் வந்து கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பனி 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 நம்ம பார்த்தோம், அது ஒன்று வந்து குளிர்ச்சியை குறிக்கிறது, இன்னொரு வந்து வேலை. மனம் மனம். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க மனம் உள்ளம், ரெண்டு சொல்லி நான் வந்து உள்ளம் குறிக்குது. இது வந்து நமக்கு என்னென்னா வாசனை ஸ்மெல்லை வந்து குறிக்குது. ஸோ இதில் இருக்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா ஒன்று தெரிஞ்சால் கூட ஆப்ஷனில் வந்து நம்ம எடுத்துடலாம். பிழையை நீக்குக. இது புக்கில் இருக்குதா, இது வந்து ரிப்பீட்டடாக இருக்குது, அதை இதை பார்த்துருங்க. இதில் என்னென்ன ராங், எண் என்னென்னு நமக்கு ரெண்டு சொல்லின்னு வரும். மலர்கள் இந்த லா வரும், மனம் ஸ்மெல்லுன்னு மூணு சொல்லி தான் வரும். ஸோ அதில் பார்க்கும்போது ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஊன் ஊன். இப்போ பார்த்தோன்னா நம்ம ஊன். ஸோ இந்த ஊன் என்னென்னா உணவு குறிக்கிறது. ஸோ ஊன் புலால், புலால் நம்ம என்னென்னா மீட் இறைச்சியை தான் குறிக்கிறது. ஸோ ரெண்டுமே இப்போ இதுவும் உணவு வகையில் தான் சேர்ந்தது. பட் வந்து நமக்கு மீனிங் டிஃபர் ஆகுது. ஓகேவா? இறைச்சியும் ஒரு உணவு தான், பட் ஊன்னா உணவு. ஸோ இங்கேயும் மூணு சொல்லி உணவுக்கும் மூணு சொல்லின்ற போது அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு சொல்லின்னு வரும்போது இறைச்சி புலாலை குறிக்கிறது. கான் கான். ஸோ ஃபர்ஸ்ட் இருக்க இந்த கான் ரெண்டு சொல்லின்னு வந்தால் காடு. இது வந்து கண்டான். கண்டான்றதை நம்ம கான் சொல்லி என்ன இருக்குது, குறுகி வந்திருக்குன்னு சொல்லி பகுதியில் வந்து எடுத்து எழுதுவோம், விகாரத்தில் மாறி இருக்குன்னு சொல்லுவோம்ல. ஸோ மூணு சொல்லின்னு வரும்போது பார் பார்க்கறது, அதை வந்து குறிக்கிறது. நெக்ஸ்ட்டு வானம் வானம். ஸோ ஒரு வானம் வந்து ஆகாயம், அடுத்த வானம் வெடி. சரியான வாக்கியம். நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது. ஸோ இதில் பார்க்கும்போது மாநிலம் எந்த நீ வந்துருக்கு பாருங்க. இது ஃபர்ஸ்ட் ஒன் ராங்கு. வறட்சிக்கும் இந்த ரா வராது, லா இந்த லா வராது. ஸோ லாஸ்ட்டில் பார்க்கணும் நம் மாநிலம் இந்த ஆண்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டது. ஸோ ஓகே, இல்லை சார் இதுவும் ராங்கு. லாஸ்ட்டில் பார்க்கும்போது வறட்சியால் ஸோ நமக்கு எப்படி இருக்குன்னா பேச்சு வழக்கில் இருக்குது. ஸோ வறட்சியால்னு பார்க்கும்போது இதுதான் கரெக்ட், நம் மாநிலம் இது கரெக்டாக தான் இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று ஒன்றுலேயே ஒன்று ஒன்று வந்து ராங்காக இருக்குது. இது ஸ்பெல்லிங் எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் பார்க்கும்போது வறட்சியால்னு இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா கவ கவனித்து போடுங்க. அடுத்து வந்து தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதான் மனம் மகிழ்ந்தது. ஸோ இந்த மனம் மனம் தான் ஒரு ஒரு இடத்துலையும் வந்து மாறிட்டு வருது. இங்கே இது கரெக்டாக இருந்தால் கூட நமக்கு என்னென்னா இந்த இடம் வந்து மாறியிருக்கு. அடுத்து ஒளி வேறுபாடு இருந்து சரியான தொடரை எழுதுக. வானில் வானம் வெடித்தது. ஸோ வானில், இந்த வானில் நம்ம ஸ்கை, வானில் வானம் வெடி. ஸோ வானத்தில் வெடி வெடித்தது தான் சொல்லி இப்படி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம மயங்கொலியில் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து திணை, திணை. ஸோ நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டு சுழி நை வந்து என்னது? தானிய வகையை குறிக்கிறது. மூணு சுழி நை வரும் ஒழுக்கம், உயர்திணை, அக்ரிணை, அந்த திணையை வந்து குறிக்கிறது. பிழைகளற்ற தொடரை கண்டறிக. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. இது ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து மனம், மனம், ஒரு மனம் உள்ளம். நெக்ஸ்ட் மூணு சுழி நான் வரும்போது ஸ்மெல், வாசனையை குறிக்கிறது. சரியான வாக்கியம். போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. ஸோ இது வந்து நம்ம வந்து லாஸ்ட்டு வீ வீடியோவிலே கூட பார்த்துருக்கோம். களம்னு போது இந்த லா தான் வரும். இது எல்லாமே தவறாக இருக்குது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. களத்தில் நம்ம இந்த லா வரணும். ஓகேவா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர். பனி, பனி, வேலை, குளிர்ச்சி. ராமன் கணை எய்தான். கணைன்றமும் இங்கன்னா அம்பு எய்தான், அதை தான் குறிக்கிறது, கணை எய்தான். கிண்ணம், கிண்ணம். ஸோ மூணு சொல்லி இன் வரும்போது சிறு பாத்திரம், கிண்ணத்தை குறிக்கிறது. இன்னொரு கிண்ணம் துன்பம். வானம், வானம், வானம் வெடி, ஆகாயம். ஸோ உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சாலும் எது ஃபர்ஸ்ட்டு எது செகண்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதுலேயும் ஆகாயம் வெடி தான் இருக்குது. பட் ஃபஸ்ட்டுக்கு ஃபஸ்ட்டு இருக்க மாதிரி வந்து ஆப்ஷன் வந்து பாருங்கள், கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொடுப்பாங்க. அடுத்து கண்ணன் திருமண வீட்டுக்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினார். இதை நம்ம பார்த்தது தான். தின் தின் வலிமை உன். ஓகே, ஆணி ஆணி எழுத்தாணி மாதம். அடுத்து நாட்டுக்கு தேவை அரண். அரண்னா என்னன்னு மீனிங்னா பாதுகாப்பு. ஸோ அரண் இங்கே என்ன இருக்குது? பாதுகாப்பு. பாதுகாப்புன்ற மீனிங் என்ன மீனிங் ஸ்பெல்லிங் வரும்னா இந்த ராவும் மூணு சொல்லி இன்னும் வரும். ஊன் என்றால் உணவு, ஊன் என்றால் இறைச்சி. ஃபர்ஸ்ட் இருக்க ஊன் வந்து உணவு, ஊன் என்றால் இறைச்சி. கான் காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். சரி பாருங்கள், டைரக்ட் மீனிங் கொடுக்கும். கான் இங்கே காட்டு, காடு, இந்த கான்னா பார்த்தான். அப்படி வந்து ஒரு சென்டென்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேட்ச் it பார்க்கலாம். வன்மை, வன்மை, வலிமை, வன்மை, வலிமை. இந்த வன்மை கொடை. ஸோ வன்மை, வலிமை, வன்மை கொடை. தன்மை குளிர்ச்சி, மூணு சொல்லி இன்னும் குளிர்ச்சி. இந்த தன்மை வறுமை இடப்பெயர், தன்மை பெயர் சொல்லுவோம். தன்மை முன்னிலை படர்க்கை அந்த பெயர். டூ ஒன் ஃபோர் த்ரீ தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து பாருங்க ஊன். ஸோ இந்த மூணு சொல்லின்னு வரும், உணவுக்கும் மூணு சொல்லி ஞாபகம் வரும். அந்த ஊன் ஊன் ஞாபகம் வச்சுருங்க. அடுத்து ஊன் இறைச்சி. களி, களின்றது இங்கே வந்து சனி. இந்த களி மகிழ்வு, களிப்பு, மகிழ்ச்சி, அந்த meaning. Three four two one தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்து மனம், மனம். ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் வந்து மனம் மூணு சொல்லி நான் கொடுத்துருக்காங்க, வாசனையை குறிக்கிறது. இந்த மனம் உள்ளம். ஸோ நீங்கள் ஆர்டர் பார்த்து வந்து ஆன்சர் செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஆணை, ஆணை. ஃபர்ஸ்ட் இருக்க ஆணை கட்டளையை குறிக்குது. இன்னொரு ஆணை யானை. ஸோ இது நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாது, ஏன்னா யானைக்கு ரெண்டு சொல்லி நை தான் வரும், அதே தான் ஆணைக்கும் வருது. ஆணை வருதுன்னு சொல்லுவாங்க சின்ன பசங்களாம் பாட்டு பாடும்போது. ஸோ அந்த மீனிங் தான் இது. அடுத்த மேட்ச்சு திண்மை, வலிமை. இப்போ நம்ம பார்த்தது தான். திண்மை, தீமை, ரெண்டு மீனிங் இருக்குது. ஓகேவா? தன்மை குளிர்ச்சி, தன்மை இயல்பு. தன்மை இயல்பு. அங்கே இடப்பெயர் பார்த்தா இவங்க இது வந்து அவங்களோட தன்மை குணம் சொல்ல அந்த தன்மை இயல்பு. நிறைய மீனிங் இருக்குது ஒரு வேர்டுக்கே. ஊன், ஊன் வந்து உணவு, இன்னொரு ஊன் இறைச்சி.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபார்ட்டி கொஷின்ஸ் பார்த்துருக்கோம். பட் ரிப்பீட்டடாக நிறைய வந்து டுவெண்ட்டி தான் வந்து நமக்கு வந்து தனியாக வந்திருக்கும். மீதி எல்லாமே ரிப்பீட்டடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். மயங்கொலிகளில் லா லா ழா பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் நா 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 கம்ப்ளீட்டாக. நெக்ஸ்ட் நம்ம ரா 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 பார்க்கலாம். சரி, ரா ரா அது ரிலேட்டடாக இருக்க வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ ஒன் பை ஒன் என்ன பண்ணுறோம், பிஓக்யூ போட்டுகிட்டே இருக்கும். மேக்ஸும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒன் பை ஒன் சம் போடுறோம். அண்ட் then நம்ம வந்து வீக்லி ஷெடியூலில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோ நம்ம எப்படி கொண்டு போகலாம், எக்ஸாம் வந்து இப்போ கொஞ்ச நாள் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எந்த இதில் வந்து நம்ம கொண்டு போனால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.